இறைவனை அவன் அவனோடு நெருக்கமாக இருக்கிற அவனோடு நெருக்கமாக இருக்கிற ஒரு இடத்தில் அவன் சந்திக்கிறான். எது? சுஜூதில் சந்திக்கிறான். அக்ரப் மா யகூனுல் அப்து மின் ரப்பி ஓ சாஜித். அல்லாஹ் மிக நெருக்கமாக ஒரு அடியானுக்கு இருக்கிற இடம் சுஜூத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீ துஆ, அதிலே நீங்கள் துஆவை அதிகப்படுத்துங்கள். ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லக்கும், உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட தகுதியானது நீங்க அந்த இடத்துல கேட்கிறது. அப்போ ஒரு மனிதன் அங்கே துஆ கேட்கிறான். அத்தஹியாத் முடிஞ்சு ஸலவாத் ஓதி முடிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபல்யஃப்தர் மினல் மஸ்அலதி மா ஷா, நீங்க விரும்பியதை பிரார்த்தனையாக துஆவாக கேளுங்கள். அங்கே அவன் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கிறான், தனது தேவைகளை முறையிடுகிறான், கஷ்டங்களை துயரங்களை தனிமையில் சொல்லுகிறான். நீங்க நண்பர்களோட பழகும் பொழுது நீங்க ஒரு உங்களோட மனசுல உள்ள கவலையை சொன்னா, பிரச்சனையை சொன்னா, அந்த நேரத்துல உங்களுக்கு தீர்வு சொல்லுவாங்க, கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. கொஞ்சம் நீங்க முரண்பட்டு பிரிஞ்சிட்டீங்கன்னா, நீங்க எந்த கஷ்டத்தை அவங்ககிட்ட சொல்லி போனீங்களோ அதே கஷ்டத்தை சொல்லி உங்களை நக்கல் நையாண்டி செய்வார்கள். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனா ரப்போட நீங்க தனிமையில பேசி அவன்கிட்ட சொல்லிட்டீங்க, அவனிடத்துல உங்களோட காரியங்களை ஒப்படைச்சிட்டீங்க என்றால் அவன் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். உங்களுடைய உள்ளத்தின் காயங்களை ரணங்களை அல்லாஹ் அப்படியே அதை போக்கி விடுவான், அழித்து விடுவான். உங்களது உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் சுபிட்சத்தையும் அல்லாஹு தாலா உள்ளத்தினுடைய நிம்மதி அங்கே போடுவான். எனவே தொழுகை என்பது ஒரு முஃமின் ரப்போடு செய்கிற தனிமையான உரையாடல். அதை சலபுசாலிகள் விளங்கினார்கள், சஹாபாக்கள் விளங்கினார்கள், தாபியன்கள் விளங்கினார்கள். அதனாலதான் முஸ்லிம் ரஹிமுல்லா பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள், அல்லாஹு தஆலா தொழுகை ரெண்டா பிரிச்சு வைக்கிறான். சூரா ஃபாத்தியாவை ரெண்டா பிரிக்கிறான். தொழுகையில சூரா ஃபாத்தியாவை ரெண்டா பிரிக்கிறான். எப்படி ரெண்டா பிரிக்கிறான்டா? சூரா ஃபாத்தியாவை அல்ல, அதை ஓதுகின்ற பொழுது அடியானுக்கு ஒரு பங்கு, அல்லாஹ்வுக்கு ஒரு பங்கு. அப்படி தொழுது பாருங்க. இதுதான் ஆன்மாவுக்கு பயிற்சி சகோதரர்களே. நீங்க எந்த நேரம் தொழுதாலும் சரி, எப்படி தொழுதாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு மனிதன் பருவ வயதை அடைகிறான் என்றால் அவன் தக்பீர் கட்டுகிறான், மௌத்தாகிறான் என்றால் சலாம் கொடுக்கிறான். தொழுகை கடமையானது முதல் அவன் மரணிக்கும் வரை அவன் தொழுகையில் தான் இருக்கிறான். பருவ வயதை அடைகிறான் என்றால் அவன் தக்பீர் கட்டுற மாதிரி. தக்பீரை கட்டுனா சலாம் கொடுக்கிற வரைக்கும் வேற எங்கேயும் செல்லக்கூடாது சிந்தனை. வேற ஹலால் அந்த தொழுகையில தடுக்கப்பட்டவைகளுக்கு அந்த அவன் சென்று விடக்கூடாது, தொழுகை முறிஞ்சிரும். வாழ்க்கை என்பது தொழுகை. அவன் பருவ வயதை அடைகிற பொழுது தக்பீர் கட்டுகிறான், மௌத்தாகிற பொழுது சலாம் கொடுக்கிறான். எப்படி தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கும் வரை உள்ளத்தை பக்குவமாக வச்சிருக்கிறானோ அது போன்று அவன் தக்பீர் கட்டியது முதல் அவன் மரணிக்கும் வரை, சலாம் கொடுக்கும் வரை வாழ்க்கை தொழுகையாக மாற வேண்டும். அதுக்குத்தான் அஞ்சு நேர தொழுகையில பயிற்சி வழங்கப்படுகிறதே தவிர, தொழுவது தொழுகிறார், அல்லாஹ்வுக்கு முன்னால் நெத்திய சஜிதாவில வைக்கிறார், ஆனா கொடுக்கல் வாங்கல்ல ஹராம். அங்க அவருடைய உள்ளத்துல பொறாமை, வஞ்சகம், ஏமாற்றம், பொய், களவு, கொள்ளை, அதே மாதிரி எல் எண்ணற்ற பாவங்கள், மதுபானம், இப்படி வாழ்க்கை இருந்து கொண்டு நெற்றியை மட்டும் சஜிதாவில வச்சு என்ன பிரயோசனம்? வாழ்க்கை தொழுகையாக மாறணும், தொழுகை வாழ்க்கையாக மாறணும்.
அன்புக்குரிய சகோதரர்களே, அது அல்லாஹ் பயிற்சியாக தாரான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் தக்பீர் கட்டிவிட்டான், தொழுக ஆரம்பிச்சுட்டா எந்த நிலையிலும் அவன் தொழுகையை விட முடியாது. நிர்பந்தமாக பெண்கள் ஒரு கட்டத்துல தொழ மாட்டாங்க. அது அல்லாம தொழுகையை விடுறதுக்கு எந்த அனுமதியும் கிடைக்காது, எந்த அனுமதி மார்க்கத்துல இல்லை, நிர்பந்தமா நிலைகளை தவிர. ஆனாலும் நினைவு நினைவு திரும்பி விட்டால் மயங்கியவர் தொழுது கொள்ள வேண்டும். அளவு கடந்து தூக்கம் மிகைத்து விட்டால் எலும்பினோனை தொழுது கொள்ள வேண்டும். தொழுகை விடுறதுக்கு அனுமதி இல்லை. என் இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா. தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கம். லொஹர மகரிபுக்கு தொழையலாது, மகரிபு இஷாக்கு தொழையலாது. அந்தந்த நேரத்துல தொழணும். அல்லாஹ் அதை எதிர்பார்க்கிறான். அந்தந்த நேரத்துல தொழுற தொழுகை அடுத்த தொழுகைக்கிடையில் அவனுக்கு பயிற்சியை கொடுக்கணும், பாவத்தில இருந்து அவன் விடுபடுறதுக்கு. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ் முக்கஃபிராத் லிமா பைனஹுன்ன. அஞ்சு நேர தொழுகையில் தங்களுக்கு இடைப்பட்ட தொழுகைகள், அதாவது தொஹர் தொழுதால் அசர், இதுக்கு இடைப்பட்டதை மன்னிக்குது, அசர் மக்ரிப் இடையில உள்ளதை மன்னிக்குதுன்னா என்ன அர்த்தம்? தொழுதா பாவம் செய்யறதா? தொழுத உடனே பாவம் செய்யறதா? சின்ன பாவம் எல்லாம் மன்னிக்கப்படுது, அதனால நாங்க தொழுதா பாவம் மன்னிக்கப்படும், எனவே பாவம் செய்வோம். அப்படி அல்ல, இந்த தொழுகை அவனுக்கு ஒரு சிந்தனையை கொடுக்கணும், நான் பாவம் செய்யக்கூடாது. அப்படி அதை மீறி அவன் பாவம் செய்கிற பொழுது அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அவனை தெரியாம அறியாமல் வருகிற பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் தொழுது முடித்தாலே அந்த மனிதன் அடுத்த தொழுகை வரை அந்த தொழுகையை எதிர்பார்த்திருந்து பாவத்திலிருந்து தன்னை விலகி கொள்ள வேண்டும், விலகி இருக்க வேண்டும். அதற்குரிய பயிற்சி தான் தொழுகையை தவிர முடிஞ்சா பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்ல. பாவத்தை மன்னிக்கும் என்ற என்ன அர்த்தம்? பாவம் செய்யாமல் இருப்பான். அவனை அவன் நினையாத புறத்துல அல்லது அவன் தெரியாமல் எப்படியோ தவறாக அவன் நடந்து விட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதைத்தான் தொழுகையினூடாக அல்லாஹ் ஒரு சிந்தனையை கொடுக்க.